இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
நல்ல குட் நியூஸ் என்னன்னா, இந்த நிகழ்ச்சி வந்து சிரிப்பை வந்து நம்ம கேரண்டி பண்றோம். யாரு சுடுமூஞ்சி யாரு சீரியஸா இருந்தா கூட கவலைப்படாதீங்க, கொண்டு வாங்க. உங்க சுடுமூஞ்சி புருஷன் இருந்தா கூட கொண்டு வாங்க, நிச்சயமா அவரு மதுரை முத்து வந்து சிரிக்க வச்சிருவாரு.
வாய்விட்டு சிரித்தால் நோய்விட்டு போகும் என்பார்கள். ஆனால் வாய்விட்டு சிரிக்க முடியாதவர்கள் அதற்கான சிகிச்சை பெறுவதே சிறந்த வழி என்கிறார் நாட்டின் பிரபல ஆயுர்வேத சிகிச்சை நிபுணரான ஜே தேவன். மக்களை சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவே தமிழ்நாட்டிலிருந்து நகைச்சுவை மன்னர் மதுரை முத்துவை அவர் வரவழைத்திருக்கிறார். மதுரை முத்து நகைச்சுவையை வரும் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தலைநகர் பிரிக்ஃபீல்ட்ஸில் உள்ள நுண்கலை நிலையத்தில் டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் பொதுமக்கள் கண்டு கேட்டு மகிழலாம். ஜெயதேவன் நடத்தி வரும் சம்கியா ஆயுர்வேதா நிலையம் அந்நிகழ்ச்சியின் இணை ஏற்பாட்டாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான முக்கிய காரணம் மக்கள் மன உளைச்சலிலிருந்து மீள்வதற்கு உதவ வேண்டும் என்கிறார் அவர். மிகவும் மன உளைச்சலினால் பாதிக்கப்பட்டே மக்கள் தங்கள் வாழ்நாளின் பெரும் பகுதியை நகர்த்துகின்றனர். அவர்கள் மன உளைச்சலை மறந்து மனம் விட்டு சிரிக்க வேண்டும். அதற்கான வைத்தியம்தான் மதுரை முத்துவின் நகைச்சுவை நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக அனைவரையும் சிரிப்பில் ஆழ்த்தும் என்பதில் சந்தேகம் இல்லை. அதற்கு சம்கியா உத்தரவாதம் வழங்குகிறது. இந்நிகழ்ச்சிக்கு வந்து யாரால் சிரிக்க முடியவில்லையோ அவர்களை சிரிக்க வைக்கும் வைத்தியத்தை சம்கியா வழங்கும் என ஜெயதேவன் மேலும் கூறினார். எனவே மதுரை முத்து நகைச்சுவை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிரித்து மகிழ்ந்து கவலையை மறந்து மன உளைச்சலில் இருந்து விடுபட மக்களை அவர் அழைக்கின்றார். சம்கியா நிலைய சேவைகள் பற்றிய இலவச உரையும் இதில் இடம்பெறும். இது குறிப்பாக கணவன் மனைவி இடையே பிரச்சினைகளை தீர்க்கும் ஒரு வைத்தியமாக அமையும் என அவர் கூறுகிறார்.
நல்ல குட் நியூஸ் என்னன்னா, இந்த நிகழ்ச்சி வந்து சிரிப்பை வந்து நம்ம கேரண்டி பண்றோம். யாரு சுடுமூஞ்சி யாரு சீரியஸா இருந்தா கூட கவலைப்படாதீங்க, கொண்டு வாங்க. உங்க சுடுமூஞ்சி புருஷன் இருந்தா கூட கொண்டு வாங்க, நிச்சயமா அவரு மதுரை முத்து வந்து சிரிக்க வச்சிருவாரு. ஆனா சிரிப்பு வரலானா நம்ம வந்து கேரண்டி இன்சூரன்ஸ் கொடுக்கிறோம். சம்கியால வந்து சிரிப்பு ட்ரீட்மெண்ட், ஆயுர்வேதிக் சிரிப்பு ட்ரீட்மெண்ட் செஞ்சு சிரிப்பை வாழ்க்கைக்கு திருப்பியும் கொண்டு வந்துருவோம். ஸோ அல்லாம வாங்க, கவலைப்படாதீங்க. உங்க புருஷன் பொண்டாட்டி குடும்பம் எல்லாமே கொண்டு வாங்க. இது வந்து ஒரு நல்ல show, good for the body, mind and soul. உலகத்துல ஆக ஓல்டஸ்ட் மெடிக்கல் சிஸ்டம்.
ஓகே, இது வந்து இயற்கை வைத்தியம், நம்ம பரம்பரை வைத்தியம். இப்போ மக்கள் வந்து மறந்துட்டாங்க இதை பத்தி. ரொம்ப ஃபோக்கஸ் வந்து மருந்து, ட்ரீட்மெண்ட், சர்ஜரி, ஊசி. பட் ஆக்சுவலி இயற்கை வைத்தியம் வந்து என்ன வியாதி இருந்தா கூட, எஸ்பெஷலி க்ரானிக் டிசீஸ், ரொம்ப எஃபெக்டிவ். Because உள்ளுக்கேந்து குணவு பண்றது. Because Ayurveda வந்து சத்தியமா டாக்டரு மருந்து உங்களை குணவு பண்ண முடியாது. நீங்க தான் உங்க வியாதிய பத்தி புரிஞ்சுக்கிட்டு என்ன ரூட் காஸ், எல்லா வியாதிக்கும் ரூட் காஸ் இருக்கும். அந்த ரூட் காஸ் வந்து என்ன, உங்க சாப்பாடா, ஸ்ட்ரெஸ்ஸா, உங்க பொண்டாட்டியா, உங்க வேலையா? Because health வந்து உடம்பு மட்டும் முக்கியம். ஆயுர்வேதா என்ன சொல்லுதுன்னா, உங்க body, physical, mental, emotional, social, spiritual, இந்த 5 ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு எல்லா மனிதனுக்கும். அண்ட் எல்லாமே பேலன்ஸா இருக்கணும். அது அர்த்தம் என்ன, இமோஷனலா நீங்க let's say பொண்டாட்டினால வேதனை, கவலை, புரிஞ்சுக்கல, அந்த மனசு ரொம்ப நாள் அந்த வலியா இருந்தா அத முதுகு வலி, முட்டி வலி, அந்த வலியா வர வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வேலை போக பிடிக்கல, உங்க பாஸ் வந்து உங்களை புரிஞ்சிக்க மாட்டுறாங்க, உங்க ஸ்பான்டேனியஸ் ஸ்ட்ரெஸ், வேலைக்கு போயிருது நரகம் போடுற மாதிரி அந்த ஃபீலிங், பெர்செப்ஷன் எல்லாமே முது முதுவா வியாதி கொண்டு வந்து. Because நம்ம எண்ணம், நம்ம மனசு, நம்ம பேச்சு எல்லாமே நம்ம ஹெல்த்தை வந்து டைரக்டா அஃபெக்ட் பண்ணோம். அதுதான் நம்ம இயற்கை வைத்தியம். அண்ட் என்ன வியாதி இருந்தா கூட நம்ம மொதல் ஸ்டெப் வந்து ஏன் அந்த வியாதி வருதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டா நிச்சயமா குணவு பண்ண வழி இருக்கு.
தம்பூன் அருள்மிகு அங்காளம்மன் பரமேஸ்வரி ஆலய பதிவேடு சாலை பிரச்சினைக்கு தீர்வு காண கோரிக்கை. பேரா தம்பூன் அருள்மிகு தேவி ஓம் ஸ்ரீ சிவசக்தி அங்காளம்மன் பரமேஸ்வரி ஆலயத்திற்கு பதிவேடு கிடைக்கவில்லை. அதற்கும் மற்றும் சாலை பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று ஆலய நிர்வாகம் கோரிக்கையை முன்வைத்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆலயத்திற்கு நில அலுவலகம் 1.5 ஏக்கர் நிலத்தை அங்கீகரித்தது. அதனை அரசாங்க பதிவேட்டு தஸ்தாவேஜுகள் கிடைப்பதில் நில அலுவலகம் வழங்குவதில் இழுபறி ஏன் என்று ஆலய செயலாளர் என் கதிரவன் கேள்வி எழுப்பியுள்ளார். சமீப காலமாக பேராவில் தலை தூக்கியுள்ள ஆலய நில விவகாரம் இந்த ஆலயத்திற்கும் வந்துவிடக் கூடாது என்று ஆலய நிர்வாகம் அஞ்சுகிறது என்று அவர் குறிப்பிட்டார்.
இந்த ஆலயம் அரசாங்க பதிவேட்டில் இடம்பெற அனைத்து நடவடிக்கையும் எடுத்தும் அதனை கிடப்பில் இருந்து வர காரணம் என்று எழுப்பினார். தம்பூன் நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த 60 ஆண்டு காலத்திற்கு முன்பு எழுந்தருளிய இந்த ஆலயத்திற்கு நாள் ஒன்றுக்கு சுமார் 100 பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்த ஆலயம் சுற்றுப்பயணிகளை கவர்ந்த ஒரு ஆலயமாக விளங்கி வருகிறது. ஆண்டு விழாவில் சுமார் 15,000 பக்தர்கள் கலந்து கொள்வதாக கதிரவன் தெரிவித்தார். இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் பயன்படுத்தக்கூடிய சாலை தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமானது. எதிர்காலத்தில் அந்த சாலையை பயன்படுத்த தடை விதிக்க வாய்ப்புள்ளதால் அதற்கு மாற்று சாலையை பயன்படுத்த அரசாங்கத்திற்கு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் அங்கம் வகிக்கின்ற நாடாளுமன்ற தொகுதியில் இந்த ஆலயம் உள்ளது. இந்த ஆலயம் எதிர்நோக்கும் பிரச்சினை தீர்வு காண வேண்டும் என்று ஆலய நிர்வாகம் கேட்டுக்கொண்டது. இதனிடையே ஆலயத்தின் 55ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா எதிர்வரும் 29/6/25 சிறப்புடன் நடைபெற அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. விழாவை காண பக்தர்கள் தவறாமல் வருகை தந்து ஸ்ரீ அம்பிகையை அருள் பெற்று செல்லுமாறு ஆலய தலைவர் மகேந்திரன் கேட்டுக்கொண்டார். ஜொகூர் மாநிலத்தில் போலீசார் போதைப்பொருள் நடவடிக்கைகளை வெற்றிகரமாக முறியடித்து வருகின்றனர். அந்த வகையில் இம்மாதம் 16ஆம் தேதி பிற்பகல் 4 மணி முதல் இரவு 10 மணி வரை மூவார் புக்கிட் திரை பகுதியில் இரு ஆடவர்கள் கைது செய்யப்பட்டனர் என்று மூவார் மாவட்ட போலீஸ் தலைவர் ACP rice Mukhlis Asman Alice தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட நபர்களின் வீடுகளை சோதனையிட்டதில் எக்ஸ்டசி போதை மருந்து தயாரிக்கப்பட்டு விநியோகம் செய்வதற்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்ததை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதன் மதிப்பு 10 லட்சம் வெள்ளி என்று அவர் கூறினார். கைது செய்யப்பட்ட ஓர் ஆடவருக்கு 3 போதைப்பொருள் குற்றப்பதிவுகளும் மற்ற ஒருவருக்கு 5 போதைப்பொருள் குற்றப்பதிவுகளும் உள்ளதாக அவர் கூறினார். இந்த சோதனை நடவடிக்கை மூவார் மாவட்ட போதைப்பொருள் குற்றப்பிரிவு தலைவர் ASP Jeevendran Sanasi தலைமையில் நடத்தப்பட்டது என்றார் அவர். பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் எடை 6389 கிராம், அதன் மதிப்பு 10,66,963 வெள்ளியாகும். மேலும் இந்த வீட்டிலிருந்து போதைப் பொருள் தயாரிக்கும் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்ட நபர்கள் பயன்படுத்திய ஃப்ரொடுவா மைவி கார், இதன் மதிப்பு 13,000 வெள்ளி, யமஹா மோட்டார் சைக்கிள் ஒன்று, அதன் மதிப்பு 7,000 வெள்ளி போன்றவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்ட நபர்கள் செக்ஷன் 39B பிரிவின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தூக்கு தண்டனை அல்லது வாழ்நாள் சிறை தண்டனையுடன் பிரம்படியும் வழங்குவதற்கு சட்டத்தில் இடம் உள்ளதாக அவர் கூறினார். மூவார் மாவட்டத்தில் போதைப்பொருள் விநியோகம் அல்லது போதைப்பொருள் உட்கொள்பவர்களின் நடமாட்டம் இருந்தால் உடனடியாக 06 9526 001 என்ற எண்ணில் மூவார் போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு அவர் கேட்டுக்கொண்டார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.